எல்லா அறநிலைத்துறை கோயில்களும் வந்து பாதுகாப்போடு சிசிடிவி வைக்கப்பட்டு சுத்தமாக தூய்மை பராமரிக்கப்படுகிறது. வடலூரில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன்றரை ஆண்டு காலமாக வேண்டுமென்றே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமூக விரோதிகள் இரவில் வந்து மது அருந்துவதற்கு அருந்துறாங்க. அதை யாரும் தட்டி கேட்கறது இல்லை. குப்பையை கொண்டு வந்து நகராட்சியை கொட்டுது, அதை யாரும் தட்டி கேட்கறது இல்லை. அங்கே மது பாட்டில்கள் எல்லாம் கிடக்கின்றன என்ற குற்றச்சாட்டு இருக்கிறது, அதை யாரும் தடுக்கிறது இல்லை. தர்மசாலையில உணவு வந்து இருபத்தி நான்கு மணி நேரம் அளிக்க வேண்டும் என்பது வள்ளற்பெருமானுடைய கட்டளை. ஆனால் இவர்கள் மூன்று வேளை மட்டும் சில நேரங்களிலும் அது கெட்டு போன சோறெல்லாம் போடுறாங்க. ஏங்க இப்படி பராமரிப்பு இல்லாம இருக்கீங்க அப்படின்னு கேட்டபோது, சர்வதேச மையம் வந்துருச்சுனாங்க, நூறு கோடி ரூபாய் செலவு திட்டத்துல சர்வதேச மையம் வந்துருச்சுன்னா இது புனித நகரமாக மாறிவிடும், அதுக்காக தாங்க நாங்க வந்து காத்திருக்கிறோம், அதுக்காக தான் சொல்றோம் சர்வதேச மைய திட்டத்தை தடுக்காதீங்க, நீங்க தடுத்ததுனாலதான் வந்து குப்பையை வந்து கொட்டுறாங்க, நீங்க தடுத்ததுனாலதான் வந்து இங்க இரவுல மது அருந்துறாங்க, நீங்க தடுத்ததுனாலதான் வந்து நீங்க பாலியல் நிகழ்வுகள் எல்லாம் இங்க நடக்குது, நீங்க தடுத்ததுனாலதான் இங்க வந்து பாத்தீங்கன்னா இறைச்சி கடை இருக்குது, நீங்கள் தடுத்ததுனாலதான் இங்க வந்து மதுக்கடை இருக்கிறது, நீங்கள் தடுத்ததுனாலதான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா எரி மின் எரி நிலையம் அமைச்சிருக்காங்க. உடலை எந்தவித காரணத்தை கொண்டும் அது எரிக்கக்கூடாது, புதைக்க வேண்டும் என்பது வள்ளற்பெருமானுடைய கட்டளை. அப்படிப்பட்ட வடலூரில் தற்பொழுது மின் மயானம் அமைத்திருக்கிறது தமிழ்நாடு அரசு. வள்ளற்பெருமானார் எந்தவித காரணத்தை கொண்டும் உடலை வந்து எரிக்கக்கூடாது, உடலை எரிப்பது கொலைக்கு சமமானது என்று தெள்ள தெளிவாக அறிவியல் பூர்வமா சொல்றாங்க. அதுல மூட நம்பிக்கையில இல்ல. ஏனென்றால் உடலில் வந்து இதை சித்தர் பெருமக்களே சொல்லுவாங்க, உடல்ல வந்து தச வாயுக்கள் என்று சொல்லக்கூடிய வடமொழியில் சொல்லக்கூடிய பத்து விதமான வாயுக்கள் இருக்கின்றன. அதுல இறுதியாக இருக்கக்கூடிய தனஞ்சயன் வாயு தான் உடம்பை வந்து டீகம்போஸ் பண்ணக்கூடிய அந்த வாயு. அது உடம்பை வந்து அழுக வைத்து அதை வந்து மீண்டும் வந்து பழைய நிலைக்கு மாற்றிவிட்டு அது வெளியில போகும். அப்போ அந்த காலகட்டம் வரைக்கும் நீங்க வந்து அதை புதைத்திருக்க வேண்டும் என்பதுதான் அறிவியலுடைய விதி. உடற்கூறியல் யாராவது தெரிஞ்சா கூட சொல்லலாம், அந்த அதனுடைய விதி அது. அப்படிப்பட்ட நிலையில எரிக்கக்கூடாது என்பதுதான் வள்ளல் பெருமானார் சொல்லுது. அப்படின்னா நீங்க அவரை கொலை செய்கிறீர்கள் என்று பொருள் என்பதுதான் வள்ளல் பெருமானார் சொல்லுது. எனவே இந்த கொலை செய்தல் கூடாது, எனவே இறந்தவர்களை புதைக்க வேண்டும் என்பதுதான் வள்ளல் பெருமானாருடைய கட்டளை. அப்படி அப்படி கட்டளையிட்ட வள்ளல் பெருமானாருடைய அந்த மண்ணிலே இவர்கள் மின்மயானம் அமைத்திருக்கிறார்கள், இறைச்சி கடையை விட்டு வைத்திருக்கிறார்கள், மதுபான கடையை விட்டு வைத்திருக்கிறார்கள், பெருவழிக்குள் மது அருந்துகிறார்கள் இந்த அரசனுடைய அலட்சியத்தால். இதெல்லாம் கேட்டா சர்வதேச மையம் வந்துருச்சுன்னு வச்சுக்கலாங்க, அப்படியே புனித நகரமாக மாறிடுங்க என்று கதை அளக்கிறார்கள். இதை கேட்டுக்கொண்டு இனமும் அமைதி காக்கிறார்கள் இந்த சன்மார்க்க சங்கம் என்கிற பெயரிலும் தர்மசாலை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள். இதெல்லாம் பொறுக்குமா என்று சன்மார்க்க சங்கத்தவர்களே நீங்களே உங்களுக்குள் சிந்தித்துக் கொள்ளுங்கள்.